வீட்டில் பூத்த இந்த ரெண்டு அழகிகளை பறிச்சுட்டு இன்றைக்கி வெளியில் கிளம்பியாச்சு. ஸோ இது செப்டம்பர் 17 எடுத்த வீடியோ. நாங்கள் இன்றைக்கி மாசாணி அம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். ட்ராவல்னாலே ரொம்ப சந்தோஷம் தானே. அதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா உக்கடை மேம்பாலம். இதை பற்றி நிறைய குட் அண்ட் பேட் ரிவ்யூஸ் பார்த்துருந்தேன். பட் வந்து நம்ம போகிறோம்டா இன்றைக்கி இந்த பாலத்தில் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் சேஃபாக ட்ரைவ் பண்ணி போக வேண்டிய பாலங்களில் இதுவும் ஒன்று. ஸோ இதை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் வந்து நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஈச்சனாரி பக்கத்தில் அந்த விநாயகர் கோயிலுக்கு மேலே ஏறி போகிறதுக்கு மேம்பாலம் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மேம்பாலம் ஏறி இறங்கினா பொள்ளாச்சி வந்துடலாம் போல இருக்குது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது தவிர பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரோடு அப்பப்பா அப்படி ஒரு சொர்க்கம். கோயம்புத்தூர்லேயே எனக்கு தெரிஞ்சு இந்த ரோடோட செட்டப் மட்டும் தான் இன்னும் மாற்றாமல் இருக்காங்க. கடவுளே யார் கண்ணும் பற்றக்கூடாது, இப்படியே போகட்டும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கொங்குநாடு காலேஜில் நாங்கள் படித்தப்போ எங்களோட அந்த நடந்து போகிற இடம் ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பாலம் கட்டுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய வித்தியாசமாக நிறைய பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் மேட்டுப்பாளையம் ரோடு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்னு. ஸோ தயவு செஞ்சு யாரும் இந்த ரோட்டை மட்டும் மாற்றிடாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னம்னா, ஆக்சுவலாக எங்களுக்கு 2018 கல்யாணம் ஆனது, இப்போ 2024. இன்றைக்கி வந்து என்னோடய ஹஸ்பண்டோட பிறந்த நாள் செப்டம்பர் 17. இத்தனை வருஷத்தில் இந்த முறை மட்டும்தான் வந்து, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து என் ஹஸ்பண்டோட பிறந்த நாளுக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பெருமையாக நான் நினச்சிக்கிட்ட ஒரு விஷயம் வந்து இதுதான். உள்ளே வந்து கேமராவுக்கு அலௌடு இல்லை. ஸோ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு வரப்போ தான் எடுத்தோம். இன்றைக்கி வந்து பொது தரிசனம் தான், ஆனால் சிறப்பான ஒரு தரிசனம். ஏன்னா வந்து எங்களுக்கு ரெண்டு லைனாக விட்டுருந்தாங்க. ஆப்போசிட்டில் உள்ள லைனில் அவ்வளோ கூட்டம். எங்கள் லைனில் எங்களை தவிர வேறு யாருமே இல்லை. நாங்கள் வெளியில் வரோம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆள் வந்துச்சு. ஸோ பொறுமையாக நின்று பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்தோம். அதே மாதிரி இங்கே ஐயர் தட்டில் நம்ம வந்து காசு போட்டோம்னா அந்த ஐயர் வந்து காசு எல்லாத்தையும் எடுத்து உண்டியலில் போட்டுறாங்க. ச்சே பாரேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே நாங்கள் கோயிலை சுற்றி வந்துட்டோம். சுற்றி வர இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபீடிங் ரூம் இருக்குது, லைப்ரரி இருக்குது, கோயில் சாமியை பற்றின இது இருக்குது. அதை தவிர சுற்றி வர இடத்துல காலபைரவர், கருப்பசாமி, பேச்சியம்மன், துர்க்கியம்மன், மகிஷாசுரமர்தினி, சப்தகன்னிமார்கள், விநாயகர்னு சொல்லிட்டு எல்லாருமே இருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கும்பிட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா கடை, இப்போ ஷாப்பிங் டைம். இந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டியே எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். வரமிளகா அரைச்சி அந்த ஒரு சாமிக்கு வந்து பூசுறது தான். யாராவது காசு ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இல்லாட்டி துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை வந்து பண்ணுவாங்க. ஸோ எல்லா கடையிலையுமே வந்து பாக்கெட் பாக்கெட்டாக வரமிளகா தொங்கிட்டு இருந்துச்சு. அப்படியே நாங்கள் குழந்தைகளுக்கு வந்து பொம்மை வாங்க போயாச்சு. இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து ஒரு சிவலிங்கம் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எடுத்து பார்த்து அந்த அக்காட்ட ரேட்டு கேட்டால் 250 ரூபா சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வீட்டில் ஆல்ரெடி ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டு வந்துட்டோம். அதை தவிர பொட்டை பிள்ளைகளுக்கு, அதாவது பாப்பாவுக்கு தான் வந்து நிறைய நிறைய ஐட்டம்ஸ் அழகழகாக இருந்துச்சு. நம்மகிட்ட தான் ஒரு பாப்பா கூட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டோம். எங்களோட மேக்ஸிமம் ஆஃப் கோயில் விசிட்டிங் வந்து இப்படி தான் இருக்கும். அர்ச்சனை தட்டு, பெரிய மாலை, இல்லை ஸ்பெஷல் தரிசனம் அப்படிலாம் எதுவுமே இருக்காது. நாங்கள் பாட்டுக்கு போவோம், பொது வழியிலேயே நின்று சாமி கும்பிட்டுருவோம். ஒருவேளை ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா சில சமயம் கொடிமரத்தை பார்த்து கும்பிட்டு வெளியில் வந்த நாட்கள்லாம் இருக்குது. மாசாணி அம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் அமாவாசை அப்போ வந்து சிறப்பு வழிபாடுகள் நடக்கும்.
ரொம்ப விசேஷமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ தான் மக்களே எங்களோட கோவில் விசிட்டு. முடிச்சதுக்கப்புறம் ஒரு பேக்கரியிலேருந்து சுட சுட பப்ஸு, அதை தவிர காஃபி சாப்பிட்டு கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் எங்களோட கேக் கட்டிங் இருந்துச்சு. கேக் கட் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போக எப்பயும் போல் கோழி கூவிடுச்சு கொக்கரக்கோன்னு. நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா நாளுமே வந்து பிஸியாக தான் இருப்போம், எல்லா நாளும் ஓடிட்டே தான் இருப்போம். இதுக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அவங்க கடையை விட்டு வெளியில் வரவே மாட்டாங்க என்ன ஆனாலும். ஆனால் அவங்களே இப்படி கூட்டிகிட்டு வந்து ஒரு நாள் சுத்த வச்சிட்டோன்றது எனக்கு ரொம்ப பெருமை. நாளைக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ இன்றைக்கி இந்த நொடியை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். ஸோ இதுதான் என்னோட ஒரு எண்ணம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.